ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். அஷ்டம சனி ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு நடக்கும்போது நீங்கள் வந்து படாத பாடுபடுற சூழ்நிலை உருவாகும். சரி, அப்போ இந்த அஷ்டம சனி காலங்களில் வந்து நம்ம எப்படி அதை அதை வந்து கடந்து வரணும், அதை வந்து எப்படி தவி எப்படி அதிலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறபடி ஒரு சிறிய பதிவு. அதாவது இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஒருவருக்கு அஷ்டம சனி நடக்குது அப்படின்னாச்சுனாலே கண்டிப்பாக கணக்கு பண்ணி பாருங்கள், அந்த குடும்பத்தில் இருக்கிற டோட்டலாக எல்லா விஷயமும் ஆஃப் ஆயிரும். அதாவது வருமானங்கள் வர வருமானங்கள் வராது, கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை எந்த ரூபத்தில். அந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து எந்த இடத்துக்கு அவர் வந்து அதிபதியாக வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயமும், அவர் எந்த இடத்துல இருந்து அவருடைய பார்வை மூணு ஏழு பத்தாம் பார்வை வந்து எந்தெந்த இடங்களில் விழுதோ அந்த இடத்தோட தன்மை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கெடுபிடியான கெடுபிடியான நிலைமைக்கு ஆளாய்க்கும். அப்போ இந்த நேரங்களில் வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதம் இல்லை இரண்டு மாதத்துக்கு முன்னாலே வந்து உங்களை அறியாமலே நீங்கள் உங்கள் கூட நெருங்கி இருக்கிற உறவுகள், அதாவது அண்ணன் தம்பியிலேருந்து சொந்த பந்தம் யார் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விட்டு அதிகமாக பாசமாக இருந்து உங்களுக்கு வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணி உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர நினைக்கிற உறவுகள் வந்து கண்டிப்பாக உங்களை விட்டு பிரிஞ்சு போகிற சூழ்நிலை வந்து உருவாகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களை செயல்பாடே அது அந்த நிலைமைக்கு கொண்டு நிறுத்தும். ஏன்னா உங்களை வந்து எந்த சூழ்நிலையாவது அவங்க கடத்தி வெளியே கொண்டு வரலாம்னு நினைப்பாங்க. அந்த உறவை முதல்ல கட் பண்ணால் தான் நீங்கள் வந்து கஷ்ட கஷ்டப்படுற சூழ்நிலை உருவாக்க முடியும். அதுக்கு அதுக்கு உண்டான வேலையை வந்து சனி பகவான் வந்து ஈஸியாக செஞ்சிருவார். அப்போது இந்த அஷ்டம சனி வர்ற கால காலத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலே வந்து தேவையில்லாத சில சில உறவுகள் உள்ளே வரும். அப்போ அந்த உறவுகள் தான் உங்களுக்கு நல்ல உறவு, மற்ற உறவெல்லாம் உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியே அந்த உறவு வந்து உங்களுக்கு வந்து சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரியே தோணும். ஆனால் அந்த இரண்டரை வருடம் முடிந்து முடிந்த க அந்த அஷ்டம சனி முடிஞ்ச காலத்துக்கு அப்புறம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஏன்டா இந்த உறவை நம்ம வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு மைனஸ் புள்ளியை ஒன்று வச்சுட்டு போகும். இது வந்து இதுதான் அந்த அஷ்டம சனியின் செயல்பாடு. சரி, இதை எப்படி கடந்து வெளியே வரலாம் அப்படின்னாச்சுன்னா, முதல்ல வந்து நீங்கள் அஷ்டம சனி நடக்க போகுது, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்து வர அஷ்டம சனி கடகராசி தானே, கடகராசி அன்பர்களுக்கு பேசுவோமே. கடகராசி அன்பர்கள் வந்து என்ன பண்ணணும்னாச்சுன்னா, முதல்ல வந்து தேவை இல்லாமல் யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பிரச்சனையை மட்டும்தான் உருவாக்கும், வேறு எந்த பிரச்சனைக்கு உண்டான இடமே அஷ்டம ஸ்தானம் அஷ்டம ஸ்தானம் தான். அந்த ஸ்தானத்துலேருந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டம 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 சனியாக செயல்படும் போது என்னென்னா, உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பார். நீங்கள் ஒன்று யோசிச்சா ஒன்று வரும், ஒன்று யோசிச்சா ஒன்று வரும், இப்படி மாறி மாறி. ஆனால் இந்த நேரத்தில் வந்து நல்லது சொன்னால் உங்கள் மண்டையில ஏறாது. அதான் பிரச்சனை. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கவும் மாட்டீங்க. கேட்குற சூழ்நிலையை வந்து அந்த கிரகங்கள் உருவாக்காது. அப்போ நம்ம தான் புத்திசாலித்தனமாக நம்ம இதில் செயல்படணும். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு திருப்பி திருப்பி யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, தேவையில்லாத உறவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கணும். புதுசாக வர்ற உறவுகளை, பழைய உறவுகளில் வந்து எந்த உறவு வேணும் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த உறவுகளை வந்து நீங்கள் பக்கத்தில் நிறுத்தி வைத்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெளியே வர முடியும். சரி, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி வாகனத்தில் வந்து ரொம்ப கவனமாக போகணும். அது வந்து விபத்து சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக உருவாக்கும். அதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் தெய்வங்களை நோக்கி நீங்கள் நகர நகரக்கூட அந்த கிரகங்கள் அனுமதிக்காது. கிரகங்கள் அனுமதிச்சா தான் தெ தெய்வத்தை கும்பிட போக முடியும். அங்கே கடவுளே வந்து உங்களை வந்து நீங்கள் போய் கடவுளை கும்பிட போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இங்கே உருவாக்காது. அப்படி நீங்கள் க சாமி கும்பிட போகணும்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை உருவாகும். அப்போ நம்ம வந்து அங்கே போகிற சூழ்நிலை உருவாகாது. இது மாதிரி தள்ளி தான் கொண்டு போமே தவிர, நம்ம வந்து பெரிய பக்திமானாக இருக்கோம், நம்ம வந்து பெரிய சாமியாராக இருக்கோம், நம்ம பெரிய மகான் மாதிரி நம்ம சாமி கும்பிட்டு எனி டைம் சாமி கும்பிட்டுருக்கோம் அப்படின்னாலும் சரி, அங்கெல்லாம் வந்து இந்த அஷ்டம சனி வர வர்ற காலங்களில் வந்து செயல்பாட்டுக்கு வராது. ஏன்னா உங்களை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு போனால் தானே அந்த அம்பாள் உங்களுக்கு வரம் தரும். அங்கேயே உங்களை கூப்பிட்டு போகிற போக போகக்கூடாத சூழ்நிலை உருவாக்கும். அப்போ இதை நீங்கள் வந்து சரியாக சரியாக க கடைப்பிடிச்சிட்டே வாங்க. பக்தி என்பதை வந்து நீங்கள் சரியாக உண்மையான பக்தியாக கடைப்பிடிச்சிங்கன்னா ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து நெருங்கிய உறவினர் சம்பந்தப்பட்ட உறவுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச உறவு வந்து ஒரு உறவு கண்டிப்பாக உங்களை விட்டு விலகும் அல்லது மரணத்தை நோக்கி நகரும். சரி, அப்போ இதை எப்படி தடுக்கலாம்னாச்சுன்னா, கல்யாணம் முடிஞ்சு நம்ம குழந்தை குட்டியோடு இருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் பிள்ளைகள் மேல் பாசம் வைக்காதுங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுங்க. என்னங்க பிள்ளைகள் மேல் பாசம் வைக்கக்கூடாது, இப்படி எரிஞ்சு விழ சொல்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா என்ன பண்ணுறது? குடும்பம். ஏன்னா சனி பகவான் எட்டுல இருந்து குடும்ப சார்ந்த பார்ப்பார். குடும்பம் சம்மந்தப்பட்ட உறவு, குடும்பத்துலலாம் நம்ம அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அப்படிங்கிறது திருமணம் ஆகி இருக்கிற நண்பர்களை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குழந்தை குட்டியோடு இருக்கிறது அது ஒரு குடும்பம். அப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தை வந்து அவர் சிதைக்க சிதைக்கிறதுக்கு உண்டான வேலையை அவர் செய்வார். அப்போ அதுக்கு முன்னால் நீங்களே வந்து குடும்பத்தில் வந்து அண்ணன் உங்கள் இருக்கிற பிள்ளைகள்ட்டையும் சரி, நீங்கள் வந்து வீட்லேயுமே சரி, எப்போவுமே ஒரு வந்து வேண்டா வெறுப்பாக நீங்கள் பேச பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஆல்ரெடி நான் சொல்கிறது வந்து வேண்டா வெறுப்பாக பேசிகிட்டு இருங்க, வேண்டாம் நடக்க வேணாம்னு சொல்ல பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் தாக்கம் குறையும், அவ்வளோதான். இல்லை நீங்கள் வந்து பாசமாக நெருங்கி நாங்கள் எனக்கு எல்லாமே பிள்ளைகள், என் சம்சாரங்க, பொண்டாட்டி பிள்ளைகள் தான், என் குடும்பம் தான் அப்படின்னு நீங்கள் நெருங்கி போக போக என்ன ஆகுன்னா அந்த உறவுலேருந்து ஒரு ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அது எடுக்கிற சூழ்நிலை உருவாக்கும். நம்ம நெருங்கி எந்த பொருள் மேலே ஆசைப்படுறோமோ அந்த பொருளை வந்து நம்மள்ட்ட இழக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அது வண்டி வாகனமாக இருந்தாலும் சரி, ஏன் நாய்க்குட்டி நாய்க்குட்டிக்குள்ளேருந்து கணக்கு நாய்க்குட்டி பூனைக்குட்டிலேருந்து கணக்கு எடுத்துக்கிடுங்க. ஒரு நல்ல இப்போ நாய் வளர்க்குறீங்க, செல்லமாக வளர்க்குறீங்க, கூடவே தான் கூடவே தான் உட்காருது, கூடவே தான் படுக்குது அப்படின்னாலும் அந்த நாய் வந்து உங்களோட பிரிஞ்சு போகிற சூழ்நிலை உருவாகும். அதுவும் உயிர் தானே. அப்போ நீங்கள் வந்து அந்த இரண்டரை வருடம் வர வருஷ காலம் வந்து நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் சரி, எந்த நேரத்திலையும் சரி, எந்த ஒரு பொருள் மீது ஆசை வைக்காதுங்க. ஆசையை துறந்தால் அஷ்டம சனி ஈஸியாக கடலாம். ஆனால் ஆசையை துறப்பீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியாது. ஏன்னா கிரகங்கள் வந்து அது நோக்கி தான் நகர்த்தும். ஆனால் இதில் இவ்வளோ இவ்வளோத்துக்கும் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு வந்து இறைவன் வந்து நீங்கள் இறைவனை அதிகமாக கும்பிட்ற ஆட்களாக இருந்தீங்கன்னா இறைவன் வந்து முன்கூட்டியே வந்து கிரகங்கள் உருவத்தில் ஒரு மனித உருவத்தில் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்துவார். இந்தந்த விஷயங்கள் இப்படி தான் வரும், இப்படி செய்யணும், இப்படி தான் நகர்ந்து போகணும், இதை இப்படி பண்ணுங்க, இது தப்பு ரைட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த புத்தியில் ஏறாது. ஏன்னா அனுபவிக்கிற காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அந்த கிரகங்கள் அதை நோக்கி தான் நகர்த்தும். அப்போ உங்களுக்கு நல்லது சொல்கிற அந்த நண்பர் அல்லது உறவினர் அல்லது உறுப்பினர் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? அவர் வந்து உங்கள்கிட்ட வந்து பொல்லாத பிள்ளையாக தான் வெளியே போய் நிற்பார் தவிர நல்லவங்கிற பேரில் நிற்க மாட்டார். அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்போ புரியும்னா இரண்டு இரண்டரை வருடம் கழித்ததுக்கு அப்புறம் தான் புரியும். அப்போது இந்த அஷ்டம சனியை நம்ம எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு நீங்கள் திருப்பி மறுபடியும் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, முதல்ல ஆசையை துறந்தாலே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அஷ்டம சனி உங்களை வந்து தாக்காது. சரி, ஆசையை துறக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், என்ன ஆசை துறக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பொருள் மேலேயும் எந்த ஒரு உயிர் மேலேயும் எந்த ஒரு உறவு மேலேயும் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நெருங்கி இருந்து இவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நெருங்க வேண்டாம், ஒதுங்கிருங்க. எதையுமே விரக்தியில் உட்காந்த மாதிரி உட்காந்திங்கன்னா சரி, கடவுள் மட்டும் உண்டா போதும், வேறு எதுவும் வேண்டாம். என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்படுங்க, ஜெயிச்சிடலாம். இல்லை நான் பீட்சா தான் சாப்பிடுவேன்னாச்சுன்னா இங்கே அதாவது இங்கே பழைய கஞ்சிக்கு கொண்டு நிறுத்திடுவார். ஆனால் என்ன ஒன்று நல்ல பரிகாரமாக சொல்கிறேன், ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கிற காலங்களில் வந்து பழைய சாப்பாடை விரும்பி சாப்பிடுங்க. இதுதாங்க உங்களுக்கு பரிகாரம். அதை விட்டுட்டு நான் சிக்கன்லாம் தான் சாப்பிடுவேங்க, சிக்கன் இல்லைனா எனக்கு சாப்பாடு உள்ளே இறங்காதுன்னா இறங்காது, கஞ்சி தான் குடிக்கணும்னு இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலாக தான் சாப்பிடுவோம்னு யோசிக்கும் போது என்ன ஆகுன்னா அந்த கிரகங்களை வந்து உங்களை வந்து மட்டுப்படுத்த ஆரம்பித்து விடும். ஆசையை துறக்கும் போது வந்து அதனால தான் ஞானிகளையும் ஞானி இப்போ நல்லா பாருங்கள், ஞானிகளையும் எல்லாத்தையும் ஆசையை துறந்த ஞானிகள்லாம் தான் ஞானிகளெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. காரணம், அவங்க ஆசையை துறந்து இறைவன் நோக்கி இருக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றி நோக்கி நகரும். அதுவும் இல்லாமல் அஷ்டமசனி காலங்கள் வந்து மிகவும் கவனமாக இருங்கள். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணம் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, நட்பு ராசி பகை ராசிலாம் இதில் கணக்கே கிடையாது. அவர் வந்தாருனாச்சுன்னா அவர் வந்து ஒரு கூட்டத்தை கலைக்கிறதுக்கு, ஒரு காவல்துறையினர் வந்து ஒரு கூட்டத்தை கலைக்கிறதுக்கு, அந்த இடத்துல பிரச்சனை ஆகி போச்சுன்னா க கூட்டத்தை கலைக்கிறதுக்கு அவர் எப்படி தடியடி நடத்துகிறாரோ அது போல தான் தடியடி தான் நடக்குமே தவிர இங்கே அன் இங்கே வந்து என் சொந்தக்காரன் பந்தக்காரங்களாம் இங்கே இங்கே இடமே கிடையாது. அதனால் நண்பர்கள் கவனமாக அஷ்டமசனி கடப்பதற்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் தியாகங்களையும் ஆசைகளையும் நீங்கள் செஞ்சுட்டு, ஆசைகளை துறந்து நீங்கள் சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வெற்றி நோக்கி நகரும். அஷ்டமசனி ஈஸியாக கடந்து விடலாம். எல்லோருக்கும் முத்தாரமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.